2000க்கு மேற்பட்ட ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இல்லைன்னா இன்றைக்கு இஸ்லாத்துல குடும்ப வாழ்க்கையுடைய சட்டமே பெண்களுக்கு தன்னுடைய சொந்த சுத்த விஷயங்கள் சம்பந்தமான சட்டங்களே இப்ப தெரியாது. ஆகையால் பெண்களே, நீங்கள் உயர்ந்தவர்கள், சொர்க்கத்துக்குரியவர்கள், சொர்க்கத்துக்கு வழியை காட்டக்கூடியவர்கள். அதுவும் சிறப்பான இந்த செஞ்சியில் மாஷா அல்லாஹ் ஒரு அமைதியான செழிப்பான கண்ணியமான ஒரு ஊர். அல்லாஹ் பிறந்து வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். நல்ல மக்கள், நல்ல பண்பு, நல்ல அரவணைப்பு, அன்பும் பண்பும் இரக்கமும் நிறைந்த ஒரு ஊர். சகோதரர்களே, மௌத்து வரைக்கும் அல்லாஹ் இந்த ஊரையும் கபூல் செய்யணும், இந்த ஊர்ல உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் கபூல் செய்யணும். ஆனால் உங்களிடம் நான் கடைசியாக கெஞ்சி கேட்டுக்கொள்ளும் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு நாடிய முன்னேற்றத்தை துனியாவுல தருவான். தயவு செய்து ஆண்களும் பெண்களும் மறுமையை பற்றி சிந்திக்க ஆரம்பியுங்கள். தொழுகைக்கு எப்படி மக்களை இழுக்கலாம், தொழுகையாளிகளுடைய வீதத்தை எப்படி அதிகரிக்கலாம், எப்படி மக்களை போய் அலைஞ்சி திரிஞ்சி பாடுபட்டு காலை கைய பிடிச்சாவது இந்த பள்ளிவாசலுக்கு கொண்டாங்க. பெண்களே, கணவன்மாரு, வயது வந்த ஆண்கள் உங்களோட வீட்டுல தொழாம உட்கார்ந்து இருக்கிறானா, அகப்பையால அடிச்சாவது விரட்டுங்க, போ, உனக்கு சோறு தர மாட்டேன் நீ தொழலன்னு முடிவெடுங்க. இதுக்கு பின்னால தொழாத உனக்கு ஒரு பச்சை தண்ணி தரமா, தொழு, அல்லாஹ் வணங்கு, வீட்டுல தரித்திரியத்தை உண்டாக்காது, கெட்ட நண்பர்களோட சேராது, கெட்ட விஷயங்களை பார்க்காது, போதை கடுமையானவங்களோட தொடர்பா இருக்காது. இந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துங்க. ஒரு 4-5 வருஷத்துல பாருங்க, தொழுகை வீதம் கூட கூட, போதை ஒளிந்து போக போக, வாலிபர்களுடைய ட்ரக்குகள் மாற மாற, குறிப்பா வாலிபர்கள் எல்லாரையும் கட்டி கொண்டாந்தாவது ஒரு ப்ரோக்ராம் செய்யும். இருக்கிற வாலிபர்கள் எல்லாரையும் இழுத்து கொண்டாந்து பள்ளிவாசல்ல கட்டி வச்சாவது அவனுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லணும். ஏன்னா வாலிபர்களை முழுமையா டார்கெட் பண்றாங்க. எப்படி பள்ளியை விட்டு தூரமாக்கலாம், எப்படி குர்ஆனை விட்டு தூரமாக்கலாம். ஆகையால் பெண்களே, ஆண்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். நீயத்து வைங்க, உங்களோட குழந்தைகள்ல ஒரு 4 பிள்ளையா 3 பிள்ளையா ஒண்டையா ஹாபிஸாக்குங்க, ஆலிமாக்குங்க. நீங்க மௌத்தா போனா உங்களுக்கு ஜனாசா தொழுவிக்கிறதுக்கு ஒரு குழந்தையாவது உருவாக்குங்க. உங்களுக்கு என்ன சொத்து செல்வம் இருந்தும், செஞ்சியில 100 ஏக்கர் இருந்தாலும் ஒரு ஏக்கர் கூட உங்க கபருக்கு வராது. உங்க வீட்டுல 1000 பவுன் தங்கம் இருந்தாலும் ஒரு கிராம் தங்கம் கூட உங்க கபருக்கு வராது. நீங்க உலகத்துல அல்லாஹ்வுக்காக என்னென்ன நல்லமல்கள் செய்றீங்களோ, என்னென்ன சதக்கா ஜாரியாக்கள் செய்றீங்களோ, அது மாத்திரம்தான் உங்க கபருக்கு வரும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவோம், அல்லாஹ்வோடு நெருங்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பானா.